Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா சேது வாசல்ல வாசலை எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. இன்னும் கருப்பு மாமாவை ஆளே காணோமே. இந்த ஆறுமுகத்தை தேடி போனாரு. ஆறுமுகம் வந்து உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்காது. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா இந்த தாமரை கழுத்தில் நான் தாலி கட்டிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது வந்து வாசலை வாசலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. இங்கே தமிழ் வந்துட்டு சுமங்கலி பூஜையில் அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சுமங்கலி பூஜையில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே சேது வந்துட்டு அதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நீ கும்பிட்ற தெய்வம் என்னை கைவிட்டுறக்கூடாது தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது கண் கலங்கிட்டு இருக்கிறாரு. என்ன பண்ணுறதுனே தெரில. கடைசி அப்பா காலில் விழுந்துடுற வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு ராஜாங்கத்துடைய காலில் விழுந்து, அப்பா எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்ப்பா, நான் தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்ப்பா, என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இந்த கல்யாணம் நடக்காதுப்பா, என் மனசு முழுக்க தமிழ்ச்செல்வி மட்டும்தான்ப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் தூக்கி வாரி போட்டுருது. என்ன இவன் கடைசி நேரத்தில் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்துட்டு என்ன செய்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, தாலி கட்ட போகிற கடைசி நேரத்தில் வந்துட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என் மகளுடைய வாழ்க்கை அவ்வளோதானா, என்னென்ன நீயும் பார்த்துக்கிட்டு சும்மாவே நின்றுக்கிட்டு இருக்க, என் மகா கழுத்தில் சேது தாலி கட்டுவான்னு சொல்லி தானே இவ்வளோ நேரம் நான் பொறுமையாக இருந்தேன், போலீஸ் ஸ்டேஷன் கூட நான் போகாமல் இருக்கேன், என் மகளுடைய வாழ்க்கை எனக்கு முக்கியம், சேதுவை ஜெயிலுக்கு அனுப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தானே நீ சொன்ன வார்த்தையை கட்டுப்பட்டு நான் இவ்வளோ தூரம் அமைதியாக இருக்கேன். இப்போ சேது என்னடானா தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறா, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக நிற்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி செல்வம் இங்கே ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. பக்கத்தில் கிடக்கிற கம்பை எடுத்து சேதுவை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. கடைசியாக சொல்கிறேன் சேதுவை, நீ தாமரை கழுத்தில் தாலி கட்டியே ஆகணும், அப்படி தாலி கட்டலைன்னா உனக்கும் எனக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கோவத்தோட சொல்லவும் வேறு வழி இல்லாமல் சேது தாலி கட்டிடுவோம், அதுக்கப்புறம் நடக்கிறத பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேது மணமேடையில் போய் உட்காந்து தாலியெல்லாம் கையில் எடுத்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ எப்படியாவது யாராவது வந்து கடைசி நேரத்தில் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேது வாசலையே பார்த்துக்கிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தா செல்லப்பாண்டி, வசந்தி, ஆறுமுகம், ஆறுமுகம் அக்கா, செல்வின்னு எல்லாரும் வேகமாக வராங்க. இவங்களெல்லாம் பார்த்துட்டு தமிழ்ச்செல்வி பூஜையிலேருந்து எந்திரிச்சு எதுக்கு இப்படி எல்லாரும் விறுவிறுன்னு உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் பின்னாடியே போகவும் கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் உடனே இங்கே சேது தாலியை தூக்கி போட்டு மாலையெல்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு வேகமாக எந்திரிக்கிறாரு. இதை பார்த்துட்டு ராஜாங்கம் என்ன சேது பண்ணிக்கிட்டு இருக்கா, உட்காந்து தாலி கட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், தாலி கட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டே இருக்காரு. என் மகா மேலே எந்த தப்பும் இல்லை, என் மகா தானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி உங்களை ஜெயிலுக்கு அனுப்பிச்சா அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் அதுக்கு காரணம் என் மகா கிடையாது, இந்த உட்காந்து இருக்காளே உங்கள் தங்கச்சி மகா தாமரை, இவா தான் எல்லாத்துக்கும் காரணம். இப்படி பொய்க்கு மேலே பொய்யா சொல்லி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிற ஒரு பொண்ணு எப்படி இந்த விஷயத்தில் மட்டும் உண்மையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. என் மருமக மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், உங்கள் உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு காரணம் உங்கள் தங்கச்சி மக தாமரை தான். இந்த நிற்கிறா பாருங்க, இவன் பேர் ஆறுமுகம், இவன் வாயாலேயே எல்லா உண்மையும் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி சொல்லவும் இங்கே ஆறுமுகம் வந்துட்டு ராஜாங்க காலில் விழுந்து ஐயா என்னை மன்னிச்சிருங்க சேது தமிழ் கல்யாணத்தை அன்னைக்கு என்கிட்ட ஃபோன் வாங்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிப்பாட்ட சொன்னது இந்த உட்காந்துருக்குதே இந்த தாமரதாயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லிடுறாரு. இதை கேட்டது ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. அதை விட சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிடுது. போச்சு இவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்துட்டு சரினே என் மகா தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணதாவே இருக்கட்டும், ஆனால் என் மகளை கெடுத்தது சேது தானே, என் மகளுடைய வாழ்க்கைக்கு ஒரு நியாயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சாவித்திரி கேட்கவும் இங்கே ராஜாங்கம் வந்துட்டு சாவித்திரி கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விடுறாரு. இதை பார்த்தா தாமரைக்கு தலையே சுத்த ஆரம்பிச்சிருது.